படிப்பு என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். என்னென்றால் எங்களுடைய டிசிசி மீட்டிங்ல ஒரு சர்க்குலர் ஒன்று இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அமைச்சர் ஒரு வெளிநாட்டிலே போய் ஹரணி அமரசூரிய தொடர்பாக எனக்கு மிகவும் சந்தோஷம் ஏனென்றால் she is a doctorate, so that's why I am very happy. Unfortunately some of the ministers from the northern uh, N P P government, maybe we call uh, J V P government, have no basic qualification to be as a minister. Uh, எங்களுடைய ஹருணி அமரசூரியவை நான் கேட்கிறேன், நீங்கள் எஜுகேஷன் ரிஃபார்ம்ஸை கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள், மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று. ஏனென்றால் ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள், அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தி ஆறாவது பகுதி சொல்லுகிறது. ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் கொட்டு குட்டி வெட்டி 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 புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை இப்போது ஓலெவலிலே கடைசியாக கொண்டு வந்திருக்கிறோம். வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை பார்த்துக் கொள்கின்ற டிசிஜி மீட்டிங்கின் தலைவர் சேர்மன் ஒரு பேசிக் டிகிரி கூட இல்லாதவர். என்ன கவலை என்னென்றால் அந்த இருபத்தாறாவது பந்தியை வாசிக்க சொல்லுங்கள் தயவு செய்து. என்னென்றால் அதுல தெளிவாக இருக்கிறது, ஒரு தேசிய பட்டியல் எம்பியால் ஒரு டிசிசி மீட்டிங்கில் வந்து ஒரு விடயம் கதைக்க கூட முடியாது அவருடைய ஒதுக்கப்பட்ட பணத்தை தவிர. ஆனால் வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் தந்திருக்கிறது எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை அவருடைய கல்வி தகமை தொடர்பாக மிகவும் சந்தோஷம். அங்கே அந்த சர்க்குலரில் என்ன எங்களுடைய ரஜீவன் எம்பி இருக்கிறார், என்ன அதை அடிக்கடி சொல்வார், என்ன இழுக்காத என்ன இழுக்காத என்று. ஏனென்றால் அவரும் ஒரு படித்த மனிதன். நாங்கள் ஒரு அதிபரை ஏன் எங்களுடைய டிசிசி கூட்டுங்க ஒரு சேர்மனாக மாற்ற முடியாது? அவருக்கு விருப்பம், என்னிடம் நேரிடம் சொல்லியிருக்கிறார், ஓம் நீங்க கதையுங்கள் பிரச்சனை இல்லை, நான் டிசிசி மீட்டிங் சேர்மன் எடுப்பது கூட எனக்கு சந்தோஷம் என்று. ஆனால் அப்படி இருந்தும் கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரை உங்களுடைய ஜேவிபி அதை இப்ப நான் இன்றைக்கு கதைக்கும் போது கேட்டுக்கொண்டிருந்தேன், தெக்காய் பனகாய் துண்டு நன்றி துண்டு දෙකක් දේශපාලනය என்று சொல்லி, அதாவது வந்து ரெண்டு ரெண்டு மடங்கு, அதாவது வந்து ரெண்டா பிரிச்சு இன்னும் தமிழ் தெரியவில்லை அந்த பொறுங்க அமர் அமருங்கள் ரஜீவன் அவர்களே ஆறுதலாக கதைப்போம்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා.
அதன் பிறகு எங்களுடைய அந்த சொல்ல இப்படி ஒரு கேவலமான ஒரு தேசபாலனை, அதாவது வந்து ஒரு அரசியலைத்தான் எங்களுடைய வடக்கு மாநிலத்தில் செய்து கொண்டிருக்கோம். முக்கியமாக சொல்லி முடிக்க வேண்டிய விடயம் என்னென்றால், ஹாட்லி கல்லூரியிலே ஆண்டு ஐந்து ஆண்டு ஏழு ஆண்டு பத்துக்குரிய அந்த அவர்களுடைய இடைக்கால மாணவர்கள் சேர்ப்புக்காக அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்ட் ஒன்றை எடுத்திருக்கிறார். வடக்கு நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால், ஒரு ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பும் அளவுக்கு ஒரு மாணவன் பத்தாம் ஆண்டிலிருந்து ஒரு தேசிய பாட பாடசாலையில் படிக்க வேண்டும் என்றது அவனுடைய ஆ- ஆசை. இப்போது உங்களுடைய ரிஃபார்ம்ஸ் எங்க போகுதென்றால், நாங்கள் எல்லாருமே நேஷனல் ஹாஸ்பிட்டலில் தான் படிப்பது, நேஷனல் ஸ்கூலில் தான் படிப்பதற்கு ஆ- ஆ- ஆசைப்படுகிறோம். ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மாகாணத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் த- அப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்த சட்டத்தை முற்றுமுழுதாகவே எடுக்கலாம். எதற்காக பேருந்து இந்த ஆக்காட்டுவதும் பேக்காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு? நீங்கள் முற்றுமுழுதாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவ்வளவே எடுத்து விடலாம். அந்த ஹார்ட்லி காலேஜ் மட்டுமல்ல, வேம்படி அஹ், அஹ், பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்பிலே ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம், அதனால் சொல்லவில்லை, மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாகாணத்திலே ஆட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது, உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படித்த, அவர் இப்போது எழும்பி சொல்வார் நான் கேட்கவில்லை என்று, அதற்காக எழுப்பி நிற்கிறார். ரஜீவன் எம்பி போன்ற ஒரு படித்த ஆசிரியர்களை அதிபர்களை டிசிசி மீட்டிங்கு விடுங்கள். அங்கே நாங்கள் அபிவிருத்திகளை பற்றி கதைக்கிறோம். அவை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரர் போன்றவர்களை அனுப்பி
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා කාලය අවසానයි. අවසන් කරන්න.
தப்பரவிசாய் அனுப்பி அங்கே G S sorry A G A Pratheepan, G A Pratheepan, G A Muralitharan போன்றவர்கள் எப்படி ஒரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி அஹ், ரவ- ஜ- ர- ர- ரஜீவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
ගරු රජීවන් මන්ත්‍රීතුමා.
அஹ், சபைக்கு தலைமை அவர் உறுப்பினர்களே, அஹ், வைத்தியர் Archuna ராமநாதன் அவர்கள் அஹ், இங்கே டிசிசி கூட்டம் சம்பந்தமாக கதைத்திருந்தார். டிசிசி தலைவருடைய நியமனம் என்பது ஜனாதிபதியுடைய நியமனம், அதை நாங்கள் கேள்விக்கு உட்படுத்த முடியாது. அதே போன்று இங்கே சில குழப்பகரமான கருத்துக்களை முன்வைப்பது கூடாக அஹ், ப- பல- பல பிழையான தகவலை அஹ், முன்வைக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් ගරු මන්ත්‍රීතුමා පොයින්ට් යන්නේ ඔබතුමා.
நான் இந்த இடத்திலே டிசிசி சேர்மன்.
සමන්මලී ගුණසේකර ගරු මන්ත්‍රීතුමිය.